பார்வையாளர்கள் சோர்ந்து போன பிறகு பேச அழைப்பார்கள். இது எப்படி என்றால், சுவையில்லாதவற்றையெல்லாம் முதலில் பரிமாறிவிட்டு சுவையானதை இறுதியிலே பரிமாற வந்தால் சாப்பிடவே முடியாமல் தொல்லையிடுவதைப் போல. அதற்கு முன்னால் இருந்தது சுவையில்லை என்று சொல்லவில்லை. சுவை என்பது தொடர். அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த மாலை நேரம் என்பதால் கண்கள் தெளிவாக தெரிகிற ஒரு ஆந்தை அதை கவ்வி தூக்கிச் செல்கிறது. நீலகிரியிலே மலை ஆந்தை இருக்கிறது. அதனுடைய பொந்துக்கு இரவு நேரத்தில் மயில் வந்தால் கூட வீழ்த்திவிடும் என்று தியாடர் பாஸ்கரன் எழுதியிருக்கிறார். அத்தகைய சக்தி அது ஆந்தைக்கான சக்தி அல்ல, நேரத்துக்கான சக்தி. யானை உருவத்தில் பெரிதாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. ஆனால் கூரான நகங்களை வைத்திருக்கின்ற, பற்களை வைத்திருக்கிற ஒரு புலியை பார்த்தால் பயந்து விடுகிறது. காரணம், அதற்கு ஊக்கமில்லை என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். இதிலே யானையைத்தான் உவமையாக்குகிறார். விருந்தாளியாக வந்தவரை கொள்கிறான், தன்னுடைய வீட்டில் கொள்கிறான், மன்னனை கொள்கிறான், தூங்கும் போது கொள்கிறான். இப்படி கொன்றானே, அவன் மன்னனை கொல்லவில்லை, தன்னுடைய தூக்கத்தையே கொன்று விடுகிறான் என்று கூறுகிறான். தலையிலே இருக்கிற போது அந்த முடியை நாம் எவ்வளவு பராமரிக்கிறோம். சாம்பிராணி புகை காட்டுகிறோம், ஷாம்பு போட்டுகிறோம், வாசனை திரவியங்கள் எல்லாம் நாம் அதன் மீது பூசுகிறோம். இன்னும் சொல்ல போனால் விடுகிற போதுதான் விழுந்து விழுந்து கவனிக்கிறோம் தலைமுடியை. ஆனால் கீழே விழுந்து விட்டால் கூட்டி தள்ளுகிறோம். ஒரு நிமிடம் கூட அதை வைத்திருப்பதில்லை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அப்படிப்பட்ட ஒரு பாத்திரமாக ஆண்டனியின் பாத்திரமும் பேசானியாவின் பாத்திரமும் நன்றிக்கும் நட்புக்கும் உதாரணமாக இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இருவருமே மேலாண்மை கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மேலாண்மை என்று சொன்னாலே முதலில் வருவது நேர மேலாண்மை. இன்னொன்றையும் கூற வேண்டும். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில்தான் குறித்த நேரத்தில் இந்த புத்தக திருவிழா ஆரம்பித்தது. பல நேரங்களில் புத்தக திருவிழாவில் எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்தி பார்வையாளர்கள் சோர்ந்து போன பிறகு பேச அழைப்பார்கள். இது எப்படி என்றால், சுவையில்லாதவற்றையெல்லாம் முதலில் பரிமாறிவிட்டு சுவையானதை இறுதியிலே பரிமாற வந்தால் சாப்பிடவே முடியாமல் தொல்லையிடுவதைப் போல. அதற்கு முன்னால் இருந்தது சுவையில்லை என்று சொல்லவில்லை. சுவை என்பது தொடர்ந்து ஒன்றை செய்து கொண்டிருந்தால் குறைந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக நம்முடைய மூளை எப்படிப்பட்டது. நீங்கள் முதல் வாய் இனிப்பை சாப்பிடுகிற போது இருக்கிற அந்த சுகம் இரண்டாவது வாயை ஏற்படுகிற போது இருக்காது. ஏனென்றால் உங்களுடைய ஹார்மோன் குறைந்துவிடும் என்பதுதான் மூளை சொல்கிற ஒரு தத்துவம்.
அப்படி குறித்த நேரத்தில் ஒருவர் இருப்பதுதான் முக்கியம். திருவள்ளுவர் நேரத்தின் அருமையை சொல்லுகிறார். பகலிலே ஆந்தையை காகம் வெல்லும், இரவிலே கூகை காகத்தை வெல்லும். இதுதான் நேரம்தான் முக்கியம் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதை போல நேரம் எவ்வளவு முக்கியம் என்பதற்கு ஒரு காட்சிப்படுத்துகிறார். ஒரு கழுகு ஒன்று மேலே வந்து பறந்து அந்த கோட்டையில் மதில் சுவரில் அமர்கிறது. அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த மாலை நேரம் என்பதால் கண்கள் தெளிவாக தெரிகிற ஒரு ஆந்தை அதை கவ்வி தூக்கிச் செல்கிறது. நீலகிரியிலே மலை ஆந்தை இருக்கிறது. அதனுடைய பொந்துக்கு இரவு நேரத்தில் மயில் வந்தால் கூட வீழ்த்திவிடும் என்று தியாடர் பாஸ்கரன் எழுதியிருக்கிறார். அத்தகைய சக்தி அது ஆந்தைக்கான சக்தி அல்ல, நேரத்துக்கான சக்தி. திருவள்ளுவர் சொல்லுகிறார், ஞாலங்கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் என்று குறிப்பிடுகிறார். உலகமே கிடைக்கும், ஆனால் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இதைத்தான் ஷேக்ஸ்பியர் கூட கூறுகிறார். தன்னுடைய அந்த ஒதெல்லோ நாடகத்தில் இயாகோ என்கிற பாத்திரம் மிக மோசமான பாத்திரம். ஷேக்ஸ்பியர் 5 வில்லன்களை படைத்திருக்கிறார். அதில் ஒன்று இயாகோ. அந்த இயாகோ காரணமே இல்லாமல் கெடுதல் செய்வான், அவனுக்கு நோக்கமே இருக்காது. கோல்ரிட்ஜ் சொல்கிறார், மோட்டிவ்லெஸ் மோட்டிவ் ஹண்டிங் வில்லன் என்று குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட அந்த இயாகோ சொல்கிறான், நேரம் மிகவும் முக்கியம், நேரத்தில் எதையும் செய்தால் நாம் வென்று விடலாம் என்கிற கருத்தை அவன் தெளிவுபடுத்துகிறான். இது நேரத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டுகிற முக்கியமான ஒன்று. அடுத்ததாக முக்கியமானது நாம் பார்க்க வேண்டியது இருவருக்குமான ஒப்புமையை எப்படி ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நாடகம் ஒன்றில் ஒதெல்லோவில் பச்சை கண் அரக்கன், கிரீன் ஐடு மான்ஸ்டர் என்று பொறாமையை கூறுகிறார். ஒரு அரக்கனாக உருவாக்குகிறார் ஷேக்ஸ்பியர். ஆனால் அதை முன்பே செய்துவிட்டார் திருவள்ளுவர். அழுக்காறு எனும் ஒரு பாவி என்று குறிப்பிடுகிறார். Shakespeare sweet are the uses of the adversity என்று குறிப்பிடுகிறார். திருவள்ளுவர் இடுக்கண் வருங்கால் நகுக என்று குறிப்பிடுகிறார். ஷேக்ஸ்பியருடைய மேக்பத் நாடகத்திலே ஒரு வரி வரும், life is a tale told by an idiot full of sound and fury signifying nothing என்று. அது ஒரு முட்டாளுடைய சொல்ல கதை, அதிலே சத்தமும் கோபமும் தான் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை என்று. இதை வைத்து அவர் வாழ்க்கை உடன்பாட்டை மறுதளித்தவர்கள் என்று கொள்ளக்கூடாது. மாறாக அது மேக்பத் தன்னுடைய இறுதி காலத்தில் விரக்தியின் காரணமாக பேசுவது தானே தவிர அது ஷேக்ஸ்பியருடைய வார்த்தை அல்ல. அது ஷேக்ஸ்பியர் வாழ்க்கை கொண்டாடியதனால்தான் மேலாண்மை கருத்துக்களை கூட தன்னுடைய நூலிலே தெளித்து தெளித்து அவர் படைத்தார் என்பதை உணரப்படுகிறது.
நேர மேலாண்மையை அவர் வலியுறுத்துவதைப் போலவே ஊக்கம் எவ்வளவு முக்கியம் என்பதையும் அவர் வெளிப்படுத்துகிறார். திருவள்ளுவர் 2 குறட்பாக்களை எழுதியிருக்கிறார் ஊக்கம் குறித்து. 60வது அதிகாரத்திலே வருகிறது. ஒன்று 597, அது சிதைவடைத்து ஒல்கார் உறவார் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு என்பது. இன்னொன்று பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக்குறேன். நாம் 599வது குறளுக்கு வருவோம். யானை உருவத்தில் பெரிதாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. ஆனால் கூரான நகங்களை வைத்திருக்கின்ற, பற்களை வைத்திருக்கிற ஒரு புலியை பார்த்தால் பயந்து விடுகிறது. காரணம், அதற்கு ஊக்கமில்லை என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். இதிலே யானையைத்தான் உவமையாக்குகிறார். 597வது குறளில் ஒரு போர்க்களத்தில் இருக்கிற யானை எவ்வளவு அம்புகள் பாய்ந்தாலும் ஊக்கத்துடன் முன்னேறி எதிரிகளை துவம்சம் செய்கிறது என்று சொல்லுகிறார். இதற்கு அவர் ஊக்கத்தை தான் முன்னாதாரணமாக வைக்கிறார். எப்படி ஒரே யானை ஊக்கத்திற்கும் முன்னுதாரணமாக இருக்க முடியும், ஊக்கமின்மைக்கும் முன்னுதாரணமாக இருக்க முடியும்? இதை அலசி பார்த்தால் ஒன்று புரியும். போர்க்களத்திலே இருக்கிற யானை பயிற்றுவிக்கப்பட்ட யானை, பயிற்சியில் தன்னுடைய பலத்தை அது தெரிந்து கொள்கிறது. காட்டில் இருக்கிற யானைக்கு தன் பலம் தெரியவில்லை. பயிற்சியால் ஒருவரை ஊக்கம் உள்ளவர்களாக ஆக்க முடியும் என்பதை திருவள்ளுவர் தெரிவிக்கிறார். ஷேக்ஸ்பியர் ஐந்தாம் ஹென்றி நாடகத்தில் பிரான்ஸ் நாட்டோடு ஹென்றி மன்னன் போராட வேண்டிய ஒரு காட்சி. அந்த போர்க்களத்தில் இங்கிலாந்தின் வீரர்கள் குறைவாக இருக்கிறார்கள், பிரெஞ்சு படையோ பெரிதாக இருக்கிறது. வீரர்கள் தோற்று போய்விடுகிறார்களோ என்கிற அச்சத்தில் இருக்கிறார்கள். அப்போது ஹென்றி மன்னன் அவர்களை பார்த்து அற்புதமான ஓர் ஊக்க உரையை ஆற்றுகிறான். மகிழ்ச்சியாக அவர்கள் சண்டையிடுகிறார்கள். மோசமான நிலப்பகுதியில் பிரெஞ்சு படை மாட்டிக்கொள்கிறது. முதலில் பிரெஞ்சு படை வீரர்கள் எல்லாம் வில்லை ஏந்துவதற்கு இந்த இரண்டு விரல்களும் உங்களுக்கு இருக்காது, போரை முடியும் போது நாங்கள் இதை வெட்டி விடுவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இறுதியில் இங்கிலாந்து வெற்றி பெறுகிறது, பிரெஞ்சு தோல்வி அடைகிறது. அப்போது பிரான்ஸ் நாட்டு வீரர்களை பார்த்து இங்கிலாந்து வீரர்களெல்லாம் இப்படி காட்டினார்கள். அப்படிதான் விக்டரி என்கிற அந்த குறியீடு வந்தது என்பது வரலாற்று பதிவு. நாம் திரு சுந்தர ஆவுடையப்பன் குறிப்பிட்டதைப் போல அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் என்கிற ஒன்றை அவர் தெளிவுபடுத்தினார். அதை போலவே திருவள்ளுவர் சொன்னார், நாம் தவறாக பணம் ஈட்டினால் சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்தறியற்று என்று சொல்லுகிறார். நீங்கள் சுடப்படாத பானையிலே தண்ணீரை வைத்தால் அது எப்படி தங்காதோ அப்படி தீய வழிகளில் பணம் சம்பாதித்தால் தங்காது என்கிறார். அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் தவறான வரிகளில் கந்துவட்டியெல்லாம் வாங்கி பணம் சம்பாதித்த ஷைலாக்கினுடைய பாத்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியில் அத்தனை சொத்தையுமே ஷைலாக் இழக்க வேண்டிய ஒரு சூழல் அந்த வெனிஸ் நகர வியாபாரியிலே ஏற்படுகிறது. இன்னொன்று, ஒரு மனிதன் அதிகமான அவாவோடு இருக்கக்கூடாது. மேக்பத் மன்னன் நன்றாக போரிட்டான் என்பதற்காக டங்கன் இன்னொரு பிரதேசத்தை ஆள்வதற்கு கொடுக்கிறார். அதோடு திருப்தி அடையாமல் தானே மன்னனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னுடைய மன்னனையே கொள்கிறான் அவன். அதுதான் அவனுடைய குறைபாடாக இருக்கிறது. துன்பயியல் நாடகத்திற்கான குறைபாடாக அவர்கள் சொல்வது ஓவர் வால்டிங் ஆம்பிஷன் என்பதுதான். அதிகப்படியான வேட்கை, அதுதான் அவனை அழிக்கிறது. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிரந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் என்று. நுனிக்கொம்பு ஏறிவிட்டு அதற்கு மேல் ஏற வேண்டும் என்று நினைத்தால் கீழே விழுந்து இறந்து விடுவார்கள். அதுதான் மேக்பத்துக்கு நடந்தது. எண்ணி துணிக கருமம் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். முடிவெடுக்க முடியாமல் to be or not to be என்று குழம்பிக் கொண்டிருந்த ஒரு பாத்திரமாக ஹேம்லெட்டை அவர் படைத்து காண்பிக்கிறார். அடுத்ததாக நான்காவது கூறாக தகவல் பரிமாற்றம் என்பதில் இருவரும் என்ன கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்கிறார். இதற்கு பொருள் பழத்தைத்தான் பறிக்க வேண்டும் என்பதல்ல, நமக்கு எந்த பருவத்தில் அது தேவையோ அந்த பருவத்தில் பறிக்க வேண்டும். உதாரணமாக மாங்காய் இருக்கிறது, ஊறுகாய் போடுவதற்கு மாங்காயை பறிக்க வேண்டும், பழத்தை பறிக்கக்கூடாது. மாவடு போடுவதற்கு பிஞ்சை பறிக்க வேண்டும், சாப்பிடுவதற்கு பழத்தை பறிக்க வேண்டும். அதிலே பழச்சதுப்பு செய்வதற்கு கனிந்த பிறகு செய்ய வேண்டும். நீங்கள் எல்லாவற்றையும் கனியிலே பறிக்க முடியாது. உதாரணமாக நீங்கள் பாகற்காயை கனியில் கவர முடியாது, கத்திரிக்காயை கனியில் கவர முடியாது. எந்த பருவத்தில் நாம் அதை பயன்படுத்துகிறோம் என்பதுதான் கனியை கவர வேண்டுமா காயை கவர வேண்டுமா என்று தீர்மானிக்கிறது. இதே கருத்தை இனிய சொற்கள் தான் பேச வேண்டும், இனிய சொற்களுக்கு மகத்துவம் இருக்கிறது என்பதை ஷேக்ஸ்பியர் தன்னுடைய ஜூலியஸ் சீசர் நாடகத்தில் குறிப்பிடுகிறார். இன்னொன்று, ஒரு சொல்லை பயன்படுத்துகிற போது அதை தவிர வேறொரு சொல்லை பயன்படுத்தவே முடியாது என்கின்ற அளவிற்கு செறிவாக பயன்படுத்த வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து என்கிறார். இதற்கு உதாரணமாகத்தான் நாம் இரண்டு பேரை பார்க்கிறோம். ஒன்று ஆண்டனி, இன்னொன்று புரூட்டஸ். முதலிலேயே கசிய சொல்கிறான், நீ ஆண்டனியை பேச அனுமதிக்காதே, அவன் நன்றாக பேசுவான், உன்னை வீழ்த்தி விடுவான். அப்படியே ஒருவேளை பேசுவது என்றால் கூட அவன் முன்னால் பேசட்டும், நீ பின்னால் பேசினால் அவர்கள் சொன்னதற்கெல்லாம் நீ எதிர்வாதம் வைக்க முடியும். ஆனால் புரூட்டஸ் அதை கேட்கவில்லை. அவன் முதலில் பேசிவிட்டு வந்து விடுகிறான். அவன் சொல்லுகிறான், மக்களே நீங்கள் என்னை கேளுங்கள், அதனால் நீங்கள் பயனடைவீர்கள். எவ்வளவு அகங்காரமான பேச்சு. ஆனால் ஆந்தனி சொல்கிறான், மக்களே உங்கள் காதுகளை இரவல் கொடுங்கள், என் கருத்துக்களை கேளுங்கள். இதனால்தான் அந்த சொற்கள் வெல்லுகிற சொல்லாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நுட்பமான எடுத்துக்காட்டாக இவர்கள் இருவர் பாத்திரங்களும் இருக்கின்றன. அதே நேரத்தில் தேவையில்லாத சொற்கள் சொல்பவர்களை திருவள்ளுவர் மக்கட்பதடி என்கிறார். பயனில சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட்பதடி எனல் என்கிறார். இந்த பதடி என்கிற வார்த்தையே ஷேக்ஸ்பியர் பயன்படுத்தி இருக்கிறார். அவருடைய அந்த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் கிராஷியானோ என்கிற ஒரு பாத்திரம், அவன் நிறைய பேசுவான், பொருளே இருக்காது. அப்படி பல பேசி பேசி அறுத்தெடுப்பான் அவன். அவனுடைய பேச்சில் இரண்டு மூட்டை தவிட்டில் இரண்டே இரண்டு தானியங்கள் இருப்பதைப் போலத்தான் கருத்து இருக்கும் என்று கிராஷியானோ சொல்கிறார். மக்கட்பதடி. இன்னொன்று, பல சொல்ல காமுறுவார் மன்றமாசற்ற சில சொல்லால் தேற்றாதவர் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். சில பேருக்கு நிறைய பேசுவார்கள், ஆனால் பொருளே இருக்காது. ஒரே வரியில் சொல்வதை 100 வரிகளில் சொல்வார்கள். அதை போல ஒரு பாத்திரம் பொலோனியஸ் என்பவன். அவன்தான் சுருக்கமே அறிவின் ஆன்மா என்கிறான். அவன்தான் அதிகமாக பேசுவான், பேசிக்கொண்டே இருப்பான். அப்படி ஒரு பாத்திரத்தை படைத்து சொற்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை மிக நேர்த்தியாக அவர் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது இருவருக்கும் ஆன ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை என்னவென்றால், இருவருமே தங்களுடைய வாழ்க்கையில் நாட்களை பற்றி, நேரத்தை பற்றி, உணர்வுகளை பற்றிய தெளிவான பார்வை வைத்திருந்தார்கள். அரவிந்தர் ஷேக்ஸ்பியரை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதிலே ஷேக்ஸ்பியர் 5 விதமான பாணிகளை கடைபிடித்ததாக கூறுகிறார். அதில் உச்சபட்சம் என்னவென்றால் உச்சபட்ச உன்னத பாணி, சூப்பர் இன்னவிட்டபிள் ஸ்டைல் என்பது. அந்த சூப்பர் இன்னவிட்டபிள் ஸ்டைலுக்கு ஒரு உதாரணம் அவர் கூறுவது, மேக்பத் மன்னன் டங்கனை கொன்று விடுகிறான். எங்கே கொள்கிறான்? தன்னுடைய வீட்டிலே கொள்கிறான். விருந்தாளியாக வந்தவரை கொள்கிறான், தன்னுடைய வீட்டில் கொள்கிறான், மன்னனை கொள்கிறான், தூங்கும் போது கொள்கிறான். இப்படி கொன்றானே, அவன் மன்னனை கொல்லவில்லை, தன்னுடைய தூக்கத்தையே கொன்று விடுகிறான் என்று கூறுகிறான். அதனால்தான் அந்த போர்ட்டர் சீன் என்று ஒன்று அற்புதமாக வரும். அதை குவின்சி அவர்கள் மிகச்சிறந்த வரிகள் என்று பாராட்டுகிறார். அப்படி ஏனென்றால் இப்படி விருந்தினரை கொள்கிற ஒரு வீடு நரகமாகத்தானே இருக்க முடியும், அது சொர்க்கமாக இருக்க முடியாதே என்று குவின்சி கூறுகிறார். இப்படி தன்னுடைய தூக்கத்தை அவன் கொன்றான் என்பதை மிக நேர்த்தியாக ஷேக்ஸ்பியர் படைத்திருக்கிறார். இது சூப்பர் இன்னோவேட்டபிள் ஸ்டைல். அதனால்தான் அதற்கு பிறகு அந்த குற்ற உணர்வில் தன் கைகளை பார்க்கிற போதெல்லாம் ரத்தம் தோய்ந்த கைகளாகவே லேடி மேக்பத்துக்கு தெரிகிறது. அவள் அதை கழுவிக்கொண்டே இருக்கிறாள். அரேபியாவில் இருக்கிற அத்தனை வாசன திரவியங்களும் சேர்ந்தால் கூட இந்த இரத்தத்தின் நாற்றத்தை நீக்க முடியாது என்று அவள் அங்கலாய்க்கிறாள் என்று. இது முக்கியமான ஒன்று, சூப்பர் இன்னோவேட்டபிள் ஸ்டைல். இந்த அற்புதமான பாணியைத்தான் திருவள்ளுவரும் கையாண்டிருக்கிறார். அவர் பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழியற்று என்று சொல்கிறாரே, இதை நீங்கள் அந்த ஷேக்ஸ்பியருடைய வரிகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி ஒரு அற்புதமானது. ஒரு மனிதன் எப்படி வீழ்ச்சி அடைவான் என்பதற்கு ஒரு சூப்பர் இன்னோவேட்டிவ் ஸ்டைல். தலையின் இழிந்த மயிரிணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடையன். தலையிலே இருக்கிற போது அந்த முடியை நாம் எவ்வளவு பராமரிக்கிறோம், சாம்பிராணி புகை காட்டுகிறோம், ஷாம்பு போட்டுகிறோம், வாசனை திரவியங்கள் எல்லாம் நாம் அதன் மீது பூசுகிறோம். இன்னும் சொல்ல போனால் விடுகிற போதுதான் விழுந்து விழுந்து கவனிக்கிறோம் தலைமுடியை. ஆனால் கீழே விழுந்து விட்டால் கூட்டி தள்ளுகிறோம். ஒரு நிமிடம் கூட அதை வைத்திருப்பதில்லை. மகத்தான நிலையிலிருந்து ஒருவன் கீழே விழுந்து விட்டால் அவனை இந்த உலகம் ஒதுக்கி தள்ளிவிடும் என்பதுதானே டிராஜடி. அதைத்தான் அவர் ஒற்றை வரியிலே குறிப்பிட்டிருக்கிறார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்கிறார் Thiruvalluvar. Shakespeare sleep the counterfeit of death என்று கூறுகிறார். குழலினிது யாழினிது எம் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதை இங்கர்சால் மிகச்சிறந்த ஒரு கருத்து என்று தன்னுடைய நூலிலே பேசியிருக்கிறார். அந்த அற்புதமான வரிகளை ஷேக்ஸ்பியரும் தன்னுடைய 12வது சானட்டில் சொல்கிறார். குழந்தைகள் இல்லாத வாழ்க்கை ஒருபோதும் முழுமை அடையாது என்று. இப்படி இந்த இரண்டு ஆளுமைகளுமே எண்ணற்ற விதங்களில் தங்களுடைய வாழ்க்கை உடன்பாட்டு சித்தாந்தங்களாலும் மனிதநேய பண்பாலும் தகவல் பரிமாற்ற கருத்துகளாலும் தலைமை பண்புகளாலும் சிறந்து விளங்கினார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. நாம் அவர்களை தொடர்ந்து வாசிப்போம், நம்மையும் மேன்மைப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.